அக்கா, என்னங்கக்கா காலேஜ் வராமல் இங்கே போயிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, இன்னும் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டல, நான் காலேஜுக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஏன்க்கா, வீட்டில் ஏதோ பிரச்சனையாங்க்கா?
உனக்கு என்னப்பா, நீ கவர்மெண்ட் ஆஃபீஸர் பொண்ணு, உனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் விவசாயம் பண்ணுறாங்க, எப்பயாவது தான் காசு வரும். இந்த டைம் அதுவும் இல்லை, ஃபீஸும் கட்ட முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஏன்க்கா, உங்களை மாதிரி ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான்க்கா கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுவுமே அப்ளை பண்ணலையா?
ஸ்காலர்ஷிப்பா? எதுவும் அப்ளை பண்ணலையே.
கையில் ஃபோன் இருக்குல்லைங்க்கா?
ஆ, இருக்கே.
இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல ரீல்ஸ் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்களா?
ஆ, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதுக்கு என்ன இப்போ?
நான் இப்போ தான் ரீசெண்டாக SFRBCன்னு ஒரு சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் ஜாப் நோட்டிஃபிகேஷன், ஸ்காலர்ஷிப் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க.
SFRBCயா? அப்படின்னா?
SFRBCனா Society for the Rights of Backward Community. அவங்க வெப்சைட்டில் ஸ்காலர்ஷிப், ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. நீங்கள் போய் படித்து பாருங்கள். உங்களுக்கு அதில் புரியலையா, Enquiry Bin ஒன்று வச்சுருக்காங்க. அதில் போய் டவுட்ஸ் கேளுங்க. உங்கள் டவுட்ஸ் அவங்க கிளியர் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் ஸ்காலர்ஷிப் பற்றி வீடியோஸ், ரீல்ஸும் போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் அதை போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அக்கா, எங்கக்கா போகிறீங்க?
இந்த இப்போவே நான் போய் SFRBC channel check பண்ணுறேன், ஸ்காலர்ஷிப்பை நான் அப்ளை பண்ணுறேன்.